எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 13/8/2024 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான கேரளா லாட்டரி கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கனாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ 212 கமெண்ட்ஸ், 212 கமெண்ட்ஸையும் நான் படிச்சுட்டேன். அவங்கவுங்களுக்கு அந்த கமெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி என்ன வீடியோ எதிர்பார்க்குறீங்களோ அந்த வீடியோ போட்டுடலாம். ஸோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம் கமெண்ட்ஸு, ஓகேங்களா? கமெண்ட்ஸ் மூலமாக என்ன விஷயத்தை வீடியோ மூலமாக சொல்ல வைக்கணும், வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்றது நிறைய பேர் இந்த க்ளூ நம்பர் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க மெஜாரிட்டியாக. ஸோ இது போல் பல கேள்விகளை வைக்கலாம். க்ளூ நம்பர்னால் என்ன, மிஷின் நம்பர்னால் என்ன, ட்ரையல் நம்பர்னால் என்ன, ட்ரையல் நம்பர் எத்தனை வாட்டி ரன் பண்ணுவாங்க, ட்ரையல் நம்பர் ப்ரெஸ் பண்ணக்கூடிய டைமிங் என்ன, மிஷினில் வந்து எவ்வளோ நேரம் ரொட்டேட் ஆகுது, ஸ்லாட்ஸ்லாம் நம்பர் சுற்றக்கூடிய ஸ்லாட்ஸு கிட்டத்தட்ட 8 டிஜிட் ஸ்லாட்ஸ் இருக்குது. 2 டிஜிட் வந்து ஆல்பாபேட்டு, 6 டிஜிட்ஸ் வந்து நம்பரில் வரும். ஸோ அதுக்கு எந்த டைமிங்கில் வந்து ஸ்டாப் ஆகுது, ஸோ அதெல்லாம் யார் ப்ரெஸ் பண்ணுறா, எந்த கம்பெனிக்காவது டைமிங் இருக்கா, ஸோ இது போல் பல கேள்விகள் இருக்குது. நீங்கள் எந்த கேள்விகள் கேட்டாலும் கமெண்ட் செக்ஷன் மூலமாக அந்த கேள்விகளுக்கான வீடியோ உங்களுக்கு குயிக்காகவே நான் போட்டுடுவேன். ஸோ எல்லா மெசேஜஸும் எல்லா கமெண்ட்ஸும் நான் கண்டிப்பாக ரீட் பண்ணுவேன். அது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய ஒரு மெசேஜாக இருந்தால் கண்டிப்பாக அந்த மெசேஜுக்கு ரிப்ளைவும் நான் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் கீழே பார்த்துக்கலாம், ஓகேங்களா? தமிழ், தெலுங்கு, எந்த லாங்குவேஜ், மலையாளம், ஹிந்தி எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்கிறேன். யூடியூப்லேயே அட்வான்ஸாக வந்து எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் ட்ரான்ஸ்லேட்டுன்னு கீழே கொடுத்தா ட்ரான்ஸ்லேட் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ கேள்விகள் வந்து எப்படி கேட்குறதுன்னு தெரில, எந்த மாதிரி பண்ணுறதுன்னு தெரில, யோசிக்காதீங்க. என்ன கேட்கணும், என்ன என்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கேட்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்குங்க. இல்லை இதுக்கு வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. ஸோ இன்றைக்கி ஒரு மாஸ் ஹிட்டு வந்து டபுள் போர்டு 7 ஆயிருக்கும். ஸோ ஜஸ்ட்டு மிஸ்ஸுன்னு சொல்லலாம். 372 எடுத்து கொடுத்தேன். ஸோ 773 I think இன்றைக்கி ரிசல்ட் வந்து 9773. போன வாரத்துக்கு முன்னாடி டேரெக்டாக வந்து கரெக்டாக ஒரு 7 நாள் இருக்கும். 7739 773 ரிசல்ட்டே நம்ம கொடுத்துருப்போம். ஆனால் அது போன வாரம். ஸோ பை மிஸ்டேக் வந்து அதை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கலாம். ஏன்னா பெஸ்ட்டு சேட்டு பேட்டர்னு. ஸோ இல்லை அட்லீஸ்ட்டு 7 நம்மளுக்கு எல்லா போர்டுலேயும் வரும்போதும் நான் எடுத்து இன்றைக்கி கொடுத்துருந்தேன். 7உம் பவரில் 2வும் கொடுத்துருந்தேன். மெஜாரிட்டியாக வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதனால தான் சொல்கிறேன், வீடியோவை எப்போ பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி ஒரு கெஸ்ஸராக கூட இருக்கலாம். அதாவது ஃபேஸ்புக்லேயோ இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை நீங்கள் ஏதாவது சின்னதாக ஒரு சேனல் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கெஸ்ஸராக இருந்தாலும் சரி, நம்ம கணிப்பில் இருக்கக்கூடியது ஆல் போர்டு கொடுத்தோம்னா அதை கணிச்சு நீங்கள் வந்து இன்னொரு போர்டு எடுத்து அதை உங்களோட சப்ஸ்கிரைபருக்கோ இல்லை உங்களோட ஃபாலோவர்ஸுக்கோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 2019 தான் நம்ம வந்து ஒரு பெஸ்ட்டு வந்து ஒரு பேட்டர்னை பார்த்தோம். ஸோ இதே மாதிரி இந்த 9773 I think இன்றைக்கி வந்த 4 டிஜிட், லாஸ்ட்டு 4 டிஜிட்டு ஓகேங்களா. ஆக்சுவலாக 6 டிஜிட் ரிசல்ட்டு, லாஸ்ட்டு 4 டிஜிட் மட்டும் தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அதனால் இந்த லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து 9773 ஓகேங்களா. இதை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அகைன் வந்து 2019 வந்திருக்கு. ஸோ இதை வந்து 3779 அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 2012 வந்து கிடைக்கிது. கீழேருந்து மேலே 3779 அப்படி பார்க்கும்போது கீழேருந்து மேலே பார்க்கும்போது 2012. ஏன்னா அதையும் நான் உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்றேன். ஸோ பை லக்கு அதில் நீங்கள் செக் பண்ணுறவங்க அதில் செக் பண்ணிங்க. ஸோ நம்மளோட கணிப்பு இன்றைக்கி 2019 தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி எடுத்து கொடுத்துக்க போகிறேன். அதாவது நாளைக்கு உண்டான கணிப்பு 13/8/2024க்கு உண்டான கணிப்பு இந்த 2019 சாட்லேருந்து மட்டும்தான் எடுத்து கொடுத்தோம். நல்ல க்ளூ நம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நம்பர்ஸும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பண்ண மாதிரி உங்களோட கமெண்ட்ஸுக்கெலாம் வேல்யூபிள் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து நம்பர் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னா அதனால் கம்மி பண்ணி நான் கொடுக்குறேன் ஓகேங்களா. அடுத்த விஷயம் என்னமோ சொல்லணும்னு நினச்சேன். ஸோ கமெண்ட் செக்ஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். க்ளூ நம்பரை பற்றின ஒரு தகவல் தான் இந்த வீடியோ, அதையும் பார்த்துங்க. நாளைக்கு உண்டான கணிப்பும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து க்ளூ நம்பர்னால் என்ன? ஃபஸ்ட்டு வந்து ரிசல்ட்டை மார்க் பண்ணுவோம். அதாவது இன்றைக்கி வந்த 12ஆம் தேதி வின்வின் கம்பெனிக்கு வந்த ரிசல்ட் வந்து லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து 9773. இது வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குது? மேலேருந்து கீழ் பேட்டர்ன் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. ஸோ வீடியோ வந்து நான் முன்கூட்டியாக போடுறேன். ஸோ நைட்டு வந்து வீடியோ பார்க்குறவங்க நைட்டு வீடியோ பார்த்து நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே ஓகேங்களா, ஒரு அப்புலேருந்து ஒரு டவுன் பேட்டர்னுக்கு நம்மளுக்கு ஒரு பேட்டர்ன் வந்து இருக்குது. ஸோ அந்த பேட்டர்ன் வந்து 9773. இதோட க்ளூ நம்பருன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அந்த நம்பர் வந்திருக்கு, அந்த நம்பருக்கு டாப் ஹெட்டில் என்ன பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் ஓகேங்களா. இங்கே வந்து 4 4 5 8ன்னு இருக்குது ஓகேங்களா. ஏன் அதை நோட் பண்ணுறேன்னா, ஸோ அது ஒரு பொதுவான எண்களாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 1 8ன்னு இருக்குது. அதாவது 9 ஆரம்பிக்கிற இடத்துல 4 இருக்குது, பக்கத்தில் 5 8, அங்கே ஸ்டார்டிங் ஆகிறத நம்ம 3 டிஜிட் எடுக்கணும். மிடில் இருந்தால் 4 டிஜிட் எடுக்கணும். இதுதான் டிஃப்ரென்ஸ் ஓகேங்களா. மிடிலாக இருந்தால் நம்ம 4 டிஜிட் எடுக்கணும். ஸ்டார்டிங்கிறதுல 4 5 8. இதோட தொடர்ச்சி எண்களோ இல்லை இதுக்கு ஒத்து போகிற எண்களோ பக்கத்தில் எங்கேயாவது நம்ம வியூவுக்கு தெரிகிற அளவுக்கு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா 4 5 8க்கு 358 இது வந்து ஒரு பொருந்தக்கூடிய ஒரு எண். ஓகேங்களா? 4க்கு 3, 5க்கு 5, அதாவது ஒரு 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 100 மடங்கு கம்மின்னு வச்சிங்களேன். 458 358 இதை வந்து வேறு விதமாகவும் எடுக்கலாம். அதாவது வேறு விதமாக எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 458 இருக்குல்ல, இதை வந்து இங்கேயே இருக்குது. உதாரணத்துக்கு இங்கேயே இருக்குது 457. ஓகேங்களா? 458க்கு 457 அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? So near the by இருக்கக்கூடியதில் வந்து 4 5 இருக்கா, 4 5 இருக்குது. இங்கே 3 6, அதாவது 4க்கு 3 1 மைனஸு, 5க்கு 1 ப்ளஸ்ஸு. ஸோ இதை ஏன் நான் இந்த 3 6 பர்டிகுலராக நோட் பண்ணேன், மார்க் பண்ணேன்னா அதை முதலே நான் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிட்றேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 3க்கு கீழே, ஓகேங்களா, இந்த ரெண்டு பேட்டர்ன் நம்ம மார்க் பண்ணலாம். இந்த ரெண்டு பேட்டர்ன் மார்க் பண்ணும்போது கீழே வந்து இங்கே வந்து 18ன்னு இருக்குது. அதாவது மெயினான கணிப்பு இன்றைக்கி ரிசல்ட்டாக வந்த இடத்துல டவுனில் வந்து பார்த்திங்கன்னா 18, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 08. அப்போது நம்மளுக்கு மேலேயும் வந்து இந்த 4 5க்கு 3 6 கணக்கு. அப்போது 9773, அந்த 9773க்கு கீழே 18 அப்படின்ட்டு க்ளோசிங் பேட்டர்ன் முடியுது. அப்போ இங்கே 3 6க்கு 3க்கு கீழே 8502, அங்கே வந்து பார்த்திங்கன்னா 08ன்னு முடியுது. அப்போது நம்ம ஒரு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம இம்பார்ட்டண்ட்டாக ஒரு கெஸ்ஸிங் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா 8502 இதை வந்து பிரதானமாக எடுத்துக்கணும். ஏன்னா டவுன் பேட்டர்னும் மேட்சிங், அப்பு பேட்டர்னும் மேட்சிங். ஓகேங்களா? டவுன் பேட்டர்னும் மேட்சிங், அப்பு பேட்டர்னும் மேட்சிங். இது வந்து க்ளூ நம்பருக்கு பொதுவாக இருக்கிறது. நம்ம வந்து இதை வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுக்கணும். ஸோ அடிஷ்னல் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுங்க. அதாவது மெயின் நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்பில் இது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது இங்கே 4க்கு கீழே, ஓகேங்களா, இங்கே வந்து 4க்கு கீழே இந்த பேட்டர்ன் இருக்குது, 3666ன்னு இருக்குது. ஸோ அடுத்தது இந்த 3க்கு கீழே, ஓகேங்களா, 4க்கு கீழே அங்கே, இங்கே 3க்கு கீழே, அதாவது க்ளூ நம்பர் 457, அடுத்தது 358. அப்போ அடிஷ்னலாக இருக்கக்கூடியது 4143, 4143, அடுத்தது 3666, 3666. இதை வந்து அடிஷ்னலாக எடுத்துங்க, அடிஷ்னல் கணிப்பு அப்படின்றத எடுத்துங்க. ஸோ நேற்று வந்து ஆல் போர்டு, அதாவது நேற்றுன்றது நாளைக்கு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு. ஸோ இன்றைக்கி 12ஆம் தேதி வந்த ஆல் போர்டு வந்து நான் 7ன்னு கொடுத்தேன். நல்லா மாஸ் ஹிட் ஆகிருக்கும். ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இந்த மாதம் இரண்டாவது முறையாக ஒரு 4 டிஜிட் நம்மளுக்கு மாட்டோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ என்னோடய நம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கும் கை கொடுக்கும் அப்படின்றது நம்ம வந்து இதை இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? அப்போது 8502, இதை எப்படி 4Dயாக பிரிக்கணும்னு பாருங்கள். 8502 அப்போது நம்மளுக்கு 502ன்னு போட்டாச்சு. இப்போது 2 முன்னாடி போட்டு 8 5 0 இப்படி போட்டுக்கலாம். அடுத்தது 5 முன்னாடி போட்டு 0 2 8. ஓகேங்களா? 0 2 8. அப்போ 0வை முன்னாடி போட்டால் 2 8 5. ஓகேங்களா? இதை வந்து ஒவ்வொரு பேட்டர்னும் வந்து நீங்கள் வந்து 502 இல்லை 852 இல்லை 028 285 இதை வந்து நீங்கள் உங்களோட ஓன் ரிஸ்கில் பாக்ஸ் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். அதாவது 3 டிஜிட்டை பாக்ஸ் போட்டால் நீங்கள் பிகினிங்கில் இருக்கக்கூடிய அந்த நம்பரை பொதுவாக வச்சுங்க. இப்போ உதாரணத்துக்கு 8502 பாக்ஸ் போட்டால் எப்படி போடுவீங்க? ஒரே நம்பர் தான் இது. அதில் கன்ஃபியூஷன் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். 0 இப்படி மறுபடியும் 8 5 2 0 இந்த மாதிரி நான் சொல்கிறது உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 0 2 5 8 0 5 2, அடுத்தது 8 2 0 5 8 2 5 0. உதாரணத்துக்கு இப்படி நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நீங்கள் பாக்ஸ் லெட்டரில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே தான் வந்து 850க்கு தான், 028க்கு அது தான், 285 முன்னாடி எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பர் அப்படியே நீங்கள் வரிசைப்படுத்தி வந்துடலாம். ஸோ இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி ஃபைண்ட் அவுட் ஆகியிருக்கிறதே வந்து இந்த ரெண்டு நம்பரும் இந்த ஒரு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிற நம்பரும் தான். இப்போ இந்த இம்பார்ட்டன்ட் சொல்கிற நம்பரில் நம்மளுக்கு டபுள் போர்டு என்ன வருது? 52. ஓகேங்களா? 0 2. இதில் வந்து ஒரு ரெண்டு நம்பர் எடுத்து கொடுத்துட்றேன். அப்புறம் 4 3 4 3 1 4. ஏன்னா இப்போ இருக்கிறதே 3 நம்பர் தான். அப்போ ரெண்டாவது ப்ரையாரிட்டி பார்த்திங்கன்னா 1 4 3. ஓகேங்களா? 1 4 3 ஏன் அப்படின்னா 7 7 3க்கு இந்த 7க்கு ஸ்ட்ராட்டஜி வந்து 1 4 ரெண்டுமே பொதுவாக அதே தான் இங்கேயும் 1 4, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 5 2. இது வந்து நேரடியாக இந்த ஸ்ட்ராட்டஜி நம்பருக்கு குறிக்கக்கூடியது, ஸ்ட்ராட்டஜி நம்பருக்கு வரக்கூடியது. ஏ வந்து 1 4, பி வந்து 1 4, சி வந்து ஸ்ட்ராட்டஜியில் வரக்கூடியது 5 2. ஸோ 4 1 5, இந்த 1 4 5 1 வந்ததில் அந்த மாதிரி 1 4 2 1 4 2 வந்து நீங்கள் டார்கெட் பண்ணலாம். 1 4 2. ஸோ அதுதான் 1 4 3ன்னு கொடுத்துருக்கேன். ஸோ ஒன்று ப்ளஸ்ஸும் ஒன்று மைனஸும் யூஸ் பண்ணுங்கள். 1 4 4.
ஓகேங்களா? ஒன்று ப்ளஸில் ஒன்று மைனஸில் இப்படி யூஸ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்கான கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட் கணிப்பு 8502. இதுலேயும் போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா 52 8025. நிறைய நம்பர்லாம் கிடையாது, கெப்பாசிட்டி இருக்கிறவங்க போட்டுங்க. ஸோ இந்த 502ன்றது இம்பார்ட்டண்ட்டாக நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? 8520 8205 8250. இம்பார்ட்டண்ட்டான நம்பரே வந்து இந்த 8502 தான். சிங்கிள் ஷாட்டை கூட யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ சப்போர்ட்டில் இருக்கக்கூடியது அடுத்த ப்ரையாரிட்டி 4143. அந்த 3666ன்றது தேர்ட் ப்ரையாரிட்டி தான். ஸோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியும் செகண்ட் ப்ரையாரிட்டியும் இம்பார்ட்டன்ட்ன்றதால தான் 52 02 43 14 இப்படி கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு வந்து நாளைக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனான ஆல் போர்டு வந்து, அதனால் ஆல் போர்டு வந்து 5 பவரில் எடுக்காமல் 4. ஓகேங்களா? 5 பவரில் எடுக்காமல் 4 சப்போர்ட், ரெண்டுமே 50-50% ஓகேங்களா? 50% 50% நான் போட்டேன், அதை தெளிவாக சொல்கிறேன். 5 50%, 4 50%. ஓகேங்களா? ஆட்டத்துக்குள்ளே இப்படி கொண்டு வரலாம். ஸோ நல்லதே நடக்கும், நல்லதை நினைப்போம், நல்லது நினச்சா நல்லது கண்டிப்பாக நடக்கும். நாளைய நாள் நம்முடைய நாளாக இருக்கிறதுக்காக நானும் பிரார்த்திக்கிறேன். நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டிங்க, நல்லதே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதெல்லாம் செய்வோம். நம்மளால் என்ன முடியுதோ அதை நம்ம பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.